பார்த்தீங்கன்னா காரக்குழம்பு வந்து ஏன் திக்காக ஆக மாட்டேங்குதுன்னா, தக்காளியை அரைச்சி ஊற்றுங்க, அது மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை. தக்காளியை ரெண்டு விதமாகவும் பண்ணலாம், பச்சையாக அரைச்சியும் பண்ணலாம். இப்போ 4 தக்காளி ஒரு வெங்காயத்துக்கு அந்த அளவில் போதும், பச்சையாக அரைச்சி பண்ணலாம். இல்லைன்னா இன்னொரு விஷயம் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி போடுங்க, தக்காளியை ஒரு தண்ணி ஒரு கொதி வந்தோடனே தக்காளி அதில் போட்டுட்டு அது கூட ஒரு முந்திரி பருப்போ இல்லை கொஞ்சமாக தேங்காவோ இல்லை கசகசா என்ன திக்னிக் ஏஜென்ட்டோ உடச்சக்கல்ல கூட சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு 4 பேருக்கு மட்டும் சேர்த்துக்க சொல்கிறேன், இதில் சேர்த்துருக்கோம் அப்படின்னு வடிகட்டிட்டு அந்த தண்ணி எப்படி இருக்கட்டும் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் இறக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். அதுக்கப்புறமா அதான் அந்த வடிகட்டினதை கொஞ்சமாக அந்த தண்ணி நம்ம பாயில் பண்ணுறோம்ல, அந்த தண்ணியை அரைச்சிங்கன்னா நல்லா திக்காகிடும். அதுக்கப்புறமா காரக்குழம்பு வச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சிம்பிளாக ஒரு காரக்குழம்பு சொல்கிறேன். எப்படின்னா, ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் போட்டுங்க. நல்லெண்ணெய் போட்டு கடுகு, ஜீரகம், வெந்தயம், வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறமா நம்ம இங்கே அரைச்சி வச்சிருக்கோம்ல தக்காளி, அது போட்டதுக்கப்புறமா காஷ்மீரி சில்லி பவுட்ரு, சாம்பார் பவுடர் இருக்குல்ல, அது ஒரு பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டுங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்படியே கொதிக்க விட்டிங்கன்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும். இறக்க போகிறதுக்கு முன்னாடி பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு ஸ்பூனு நெய். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.